எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட், உண்மையில் சொர்க்கம் வருமா? இப்படிதான் ஒரு ஆத்மா கேள்வி கேட்டிருக்காரு. அவர் என்ன சொல்றாருன்னா, உலகத்துல அங்கங்க போர்கள் நடந்துட்டு இருக்கு, அதனால கொஞ்சம் பேர் சாவாங்க, சில ஊர்கள் காலி ஆகும், இதனால உலகமே காலி ஆயிடும், 99.99% மக்கள் இறப்பாங்க அப்படின்னு சொல்றதெல்லாம் வந்து ப்ராக்டிக்கலி பாசிபிள் கிடையாது. அதனால 99.9% வீட்டுக்கு போயிடுவாங்க, சாந்திதாமத்துக்கு போயிடுவாங்க, வெறும் 10லேருந்து 20 லட்சம் பேர் வந்து டெல்லியில் இருப்பாங்க, அங்கேருந்து சத்தியுக ஸ்தாபனை ஆகும். இதெல்லாம் வந்து நம்புற மாதிரி இல்லை, சொர்க்கம் வரும் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இல்லை அப்படின்னு ஒரு ஆத்மா சொல்லியிருக்கிறார். இதுல என்ன பெரிய பியூட்டினா, ஏதோ ஒருத்தருக்கு அந்த மாதிரி கருத்து இருந்தா பரவாயில்ல, நிறைய பேர் அப்படி சொல்றாங்க. நிறைய பேருன்றதை நான் ராஜயோகிகளே சொல்றேன். ராஜயோகிகளே 30-40 வருஷமா இருக்கிறவங்களையும் சில பேர் இந்த கருத்து சொல்றாங்க. அவங்க சொல்றதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க வரவே வராதுன்னு சொல்லலை, தள்ளி போகுன்றாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நான் ஒரு 30-40 வருஷமா இருக்கேன் நாலேஜில், நான் இன்னைக்கு வரைக்கும் 100க்கு 100 பாஸ் ஆகலை, எனக்கு எத்தனை வருஷம் தேவைப்படும்னு எனக்கே தெரிய மாட்டேங்குது. நான் வந்து ஒரு 50-60% பாஸ் ஆகியிருந்தா, இந்த ராஜயோகம் எதிர்பார்க்குற ஸ்டாண்டர்டில் பாஸ் ஆகியிருந்தா பெரிய விஷயமா இருக்கு. எனக்கே இந்த லட்சணம் இருக்கும்போது நேற்று தான் புதுசாக சிஸ்டம்குள்ளே வந்தவங்க அவங்க 100க்கு 100 பாஸ் ஆகிறதுக்கு இன்னும் இருக்கிற 12 வருஷம் போதுமா? இதெல்லாம் சிந்திச்சு பார்க்கும்போது 2036 போல விநாசம் வரும்ன்றது என்னால் ஏற்றுக்க முடியல. நடக்கும், ஆனால் தள்ளி போகலாம், தள்ளி போகலாம். ஸோ அதனால இமீடியட்டாக சொர்க்கம் வரும் அப்படின்றதுல எந்த நம்பிக்கையும் இல்லை அப்படின்னு யார் சொல்றா? ராஜயோகம் ப்ராக்டிஸ் பண்றோம், நான் வெளியே உலக மக்களே விட்டுருங்க, ராஜயோகத்தில் இருக்கவங்கள தான் சொல்றேன் நான். 30-40 வருஷமா இருக்கவங்களும் இந்த மாதிரி ஒரு ஃபீலிங்ல இருக்காங்க. ஓகேவா? இப்போ நம்ம அந்த கேள்விக்கு விடை சொல்ல போறோம், ட்ரை பண்ண போறோம். ஓகேவா? ரியலா சொர்க்கம் வருமா வராதா? இப்போ பாருங்களேன், இப்போ முக்கியமான தர்மங்கள் 4 அப்படின்றோம். ஒன்று சனாதன தர்மம், அதை தான் இன்னைக்கு நம்ம ஹிந்துன்னு சொல்லிக்கிறோம். இஸ்லாம், புத்திசம், கிறிஸ்டியானிட்டி. இப்போ கிறிஸ்டியானிட்டியில் பார்த்தீங்கன்னா ஜட்ஜ்மெண்ட் டே அப்படின்னு ஒன்று நம்புறாங்க, ரொம்ப சீரியஸாக நம்புறாங்க. அதனால நீங்கள் அவங்க போய் ராஜயோகம்லாம் அவங்களுக்கு சொல்லி கொடுத்தீங்கன்னா வச்சுங்களேன், எங்களுக்கும் தெரியும் ஜட்ஜ்மெண்ட் டே, எங்கள் பைபிளில் தான் இருக்குது, நீங்கள் தான் புதுசாக இப்போ வந்து அதெல்லாம் சொல்லிட்டு இருக்கீங்க, ஹிந்து தர்மத்தில் எங்கேயுமே கிடையாது, நீங்கள் புதுசாக இப்போ வந்து பரமாத்மான்னு ஒருத்தர் சொல்கிறாருன்னு அந்த கதையெல்லாம் சொல்கிறீங்கன்னு சொல்லிட்டு அவங்க அதை கேட்கறது கிடையாது. ஆனால் அவங்க அதை நம்புறாங்க, ஜட்ஜ்மெண்ட் டேன்னு ஒன்று இருக்குன்னு நம்புறாங்க, இறைவன் வந்து கூட்டிகிட்டு போவாங்கன்னு அவங்க அதுக்கு காத்துன்னு உட்காந்துன்னு இருக்காங்க.
இஸ்லாமியர்கள் பார்த்தீங்கன்னா அல்லாவின் தோட்டம், அங்கே போகணும், அல்லாஹ் கூட இருக்கணும், அதுக்காக தான் இந்த விளையாட்டுலாம் விளையாடுறாங்க. அவங்க அதுக்கு தயாராக இருக்காங்க. ஸோ அவங்க அதை நம்பி உட்காந்துன்னு இருக்காங்க. ஹிந்து தர்மத்தில் இருக்கவங்களுக்கு பக்தியில் ஒரு நம்பிக்கை என்னென்னா, நல்லது பண்ணால் சொர்க்கம்னு வேற ஒரு இடத்துக்கு அனுப்புவாங்க, அதாவது வேற எங்கேயோ இருக்குன்னு நினைக்கிறாங்க. தவறுகள் செய்தால், நிறைய தவறுகள் செய்தால் நரகம்னு சொல்லி வேற ஒரு இடத்துக்கு அனுப்புவாங்க. இந்த நம்பிக்கை அவங்களுக்கு இருக்கு. அதனால வாழும்போது நல்லா வாழணும், முடிஞ்ச வரைக்கும் எல்லாருக்கும் உதவி செய்யணும் அப்படின்ற எண்ணத்துல இருக்காங்க. ஓகேவா? ஸோ இதெல்லாம் நம்பிக்கையின் ஆதாரத்தில் வாழ்ந்துன்னு இருக்காங்க. இதே நம்பிக்கை தான் ராஜயோகிகளுக்கும் பரமாத்மா சொல்றாரு. இது வந்து மனிதன் சொல்லலை, ஆத்மாக்களின் தந்தை சொல்றாரு. என்னன்னு, கண்டிப்பா விநாசம் வரும். சங்கமம்ன்றது 100 வருஷம், 1936 to 2036. இதுல கூட பியூட்டி என்னன்னா, 30-40 வருஷமா இருக்கிறவங்கன்னு சொல்றேன் இல்லையா, அவங்க ஏன் இதை வந்து தள்ளி போகலாம் அப்படின்னு சொல்றதுன்னா, 30-40 வருஷம் பார்த்தீங்கன்னா எவ்வளவு நாள் வாணி படிச்சிருப்பாங்க பாருங்களேன். அவங்க சொல்றது என்னன்னா, நானே 2-3 இடத்துல தான் பார்த்துருக்கேன் சங்கமம் 100 வருஷம்னு சொல்லியிருக்கிறத. அடிக்கடி அவர் அங்கே எங்கே ஸ்ட்ரெஸ் பண்ற மாதிரியே இல்லை, அத்தி பூத்த மாதிரி அங்கே இங்கேன்னு சொல்லி மொத்தமே 2-3, இத்தனைக்கு நான் 15 வருஷமா இருக்கேன், 2-3 வாணியில தான் பரமாத்மா இந்த டேட் சொல்லியிருக்காரு. அதாவது இத்தனை வருஷம் சங்கமம்னு சொல்லியிருக்காரு. ஓகேவா? ஏன் இவர் அடிக்கடி சொல்றது இல்லை? சொல்ல வேண்டியது தானே. பாக்கியெல்லாம் 1250 வருஷம்னு அடிக்கடி சொல்றாருல, ஒரு கல்பம் 5000 வருஷம் கரெக்டாக சொல்றாருல, சங்கமம் 100 வருஷம்னு ஏன் அடிச்சு அடிச்சு பேச மாட்டாரு? ஏன் சொல்ல மாட்டாருன்னா, அது அப்படி கிடையாது, அது தள்ளி போகலாம், ரப்பர் மாதிரி போகலாம், எங்கேயோ ஒரு இடத்துல 100 வருஷம் இருக்காதான்னு தானே சொல்றாரு. அது 125 வருஷம் இருக்கக்கூடாதா? 150 வருஷம் இருக்கக்கூடாதா? ஏன் நம்ம அப்படி எடுத்துக்கூடாது? நீங்க ஏன் ஸ்ட்ரிக்டா 100 வருஷம் எடுக்கிறீங்க அப்படின்லாம் நம்மளை பார்த்து கேள்வி கேட்குறாங்க. சரிங்களா? இப்போ சொர்க்கம் வரும் அப்படின்றதுக்கு என்ன ப்ரூஃப்? ஓகே, ராஜயோகத்துல பரமாத்மா என்ன சொல்றாருன்னா, ராஜயோகியா யார் ஆக முடியும்னா 63 ஜென்மமா பக்தி செய்தவங்க தான் ஆக முடியும். ஓகேவா? இங்க இருக்க ஒருத்தருக்கும் போன பிரிவில் என்ன நடந்ததுன்னு தெரியாது. அப்ப இன்னைக்கு நீங்க நானும் ராஜயோகியா இருக்கோம்னா நம்ம 63 ஜென்மமா பக்தி பண்ணியிருக்கோம். இது யார் சொல்றா? நீங்க சொல்ல, நான் சொல்ல, சாட்சாத் இறைவன் சொல்றார். ஓகேவா? ஸோ பரமாத்மா வந்து சும்மா வந்து போலங்க, மேல இருந்து சும்மா வீட்டில் போர் அடிக்குது அதனால வந்து போறாருல. அவருக்கு ஒரு பெரிய டாஸ்க் இருக்கு. என்ன டாஸ்க்னா, இந்த கல்பத்தை முடிக்கணும், சத்தியுகத்தை ஸ்தாபனம் பண்ணணும். ஓகேவா? ஸோ ஏன் இந்த 100 வருஷம் அவருக்கு தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவருக்கு 100 வருஷம் தேவையில்லை, நமக்கு தான் டைம் தேவைப்படுது. எதுக்கு? 63 ஜென்ம குப்பையை எரிக்கிறது. ஆக்சுவலாக நமக்கு ஃபுல்லாக 100 வருஷம் தேவையில்லை. பாருங்களேன், நான் என்னோட 38வது வயசுல தான் இந்த நாலேஜுக்கு வரேன். இப்போ 15 வருஷமா ப்ராக்டிஸ் பண்ணுறேன். ஆனால் இந்த எஞ்சத்தோட 86 வருஷம் 88 வருஷம் கணக்கு முடிஞ்சிச்சு. எனக்கு 12 வருஷம் தான் இருக்குது. ஓகே, இனி ஒரு 12 வருஷம் சேர்த்தா நான் இருக்கிற 15 + 20 27 வருஷம் தான் நான் நாலேஜ்லேயே இருப்பேன் நான். அதுக்குள்ளே ஜட்ஜ்மெண்ட்டே வந்துடும். அப்போ 100 வருஷம் 100 வருஷம் சங்கமம்னா 100 வருஷம் சங்கமத்தில் எனக்கு 27 வருஷம் தான். பிரம்மாக்கு 33 வருஷம் தான். யாரும் 100 வருஷம் டைம் எடுத்துக்கிறது கிடையாது.
எடுத்திருக்காங்க. இப்போ தாதியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்துலேருந்து ஜானகி தாதியெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க 102 வயசு வரைக்கும் இருந்தாங்க. அவங்க இந்த சிஸ்டம்ல வந்து ஒரு 80 வருஷம் வரைக்கும் இருந்திருக்காங்க. அது மாதிரி விரல விட்டவங்க தான் அவ்வளோ வருஷம் இருந்திருக்காங்க. பாக்கி எல்லாரும் அந்த ஃபுல் ஸ்பேன் எடுக்கிறது கிடையாது. அவங்களுக்கு தேவைப்பட்ட டைம் தான், 30-40 வருஷத்துக்குள்ள எல்லாரும் பாஸ் ஆகிட்டு போயிடுறாங்க. ஓகேவா? ஸோ நம்ம 63 ஜென்மமா பக்தி பண்ணோன்னு சொன்னது இறைவன் தான். அதனால தான் நீங்களும் நல்ல ராஜயோகியா இருக்கும். அதே இறைவன் தான் சொல்றாரு கலியுகம் முடியும்னு சொல்றாரு. அதே இறைவன் தான் சொல்றாரு சொர்க்கமும் நரகமும் இதே பூமியில தான் சொல்றாரு. சத்தியுகம் திரேதாயுகம் இந்த பூமியில சொர்க்கம், துவாபர கலியுகம் இந்த பூமியில நரகம். இப்ப கலியுகத்தோட கடைசியில இருக்கும் உச்சக்கட்ட நரகம். அதனாலதான் ஒவ்வொருத்தருக்கும் போதும் சாமி, நான் நடிக்கவே விருப்பப்படலப்பா, எனக்கு வேணவே வேணாம், நீங்க சத்தியுகம் தர வேணாம், திரேதாயுகம் தர வேணாம், ஆளை விட்டா போதும்னு ஒரு ராஜயோகியே சொல்றதுக்கு காரணம் கலி உச்ச கட்டத்தில் இருக்கிறதுனால, தாண்டவம் ஆடுறதுனால, அதோட அடி மேல அடி வாங்குறதுனால. புரியுதுங்களா? ஸோ இது உண்மைன்றதுனால 63 ஜென்மமா பக்தி நம்ம பண்ணது நம்ம உண்மைன்றதுனாலையும், நம்ம இன்னைக்கு சிஸ்டம்குள்ள கொண்டு வந்து பரமாத்மா உங்க சும்மா உங்களுக்கு எனக்கு கிளாஸ் எடுத்துன்னு இல்லை, உங்களை என்னையும் அங்கே கொண்டு போய் வைக்கிறதுக்கு தான் இவ்வளோ கிளாஸ் எடுத்துட்டு இருக்காரு. சரியா? ஸோ இது எல்லாம் எதை நம்பி கடைசியாக நிற்குதுன்னா நம்பிக்கையின் ஆதாரத்தில் நிற்குது. நம்பிக்கையின் ஆதாரத்தில் நிற்குது. யாருக்கெல்லாம் என்னென்ன நம்பிக்கை பாருங்களேன். கிறிஸ்தவர்களுக்கு என்ன விளையாட்டு சொல்லி பாருங்க, அவங்க பைபிளோடய உட்கார்றதுக்கு காரணம் அதில் அவங்களுக்கு அதிகமான நம்பிக்கை. நம்ம அவங்கள குறை சொல்ல முடியாது. இஸ்லாமியர்கள் பயங்கர நம்பிக்கை இருக்குது, அவங்க குரான் மேல அவங்களுக்கு நம்பிக்கை இருக்கு, அதனால அங்கேயே இருந்துடுறாங்க. அப்போ ராஜயோகிக்கு பரமாத்மா சொல்லி கொடுக்குறாங்க, எவ்வளவு நம்பிக்கை இருக்கணும். இன்னைக்கும் ராஜயோகியில் சில பேருக்கு என்ன பிரச்சனைனா, இந்த வயசான பிரம்மான்றவரும் தாதின்றவங்க அவங்க கருத்தை சொல்றாங்க, அவங்க கூட இறைவன் வர்றாங்கன்றது கூட நிறைய பேர் அதை ஃபீல் பண்றது கிடையாது. அதனால இப்போ எக்ஸாம்பிள் வந்து தாதியை வச்சுக்கோங்களேன். தாதி சாதாரணமாக பேசுகிற வீடியோவும் இருக்கு, பரமாத்மா தாதி உடல்ல வந்து பேசுகிற வீடியோவும் இருக்கு. ரெண்டுக்குமே நிறைய டிஃபரன்ஸ் இருக்கு. இருந்தாலும் நிறைய மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, தாதி வந்து மிமிக்ரி தான் பண்றாங்க. இந்த மாதிரி பேசுறவங்களுக்கு நீங்க நாலேஜ் கொடுக்கவே முடியாது, கொடுக்கவே முடியாது. அப்போ இதெல்லாம் நம்பிக்கையின் ஆதாரம் தான். ஓகே, இவங்கெல்லாம் எங்க ஏமாறுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடைசியில் விநாசம் ஆகும்போது ஏமாறுவாங்க. ஐயோ சொன்னாரே, நான் தானே அதை புரிஞ்சுக்கல. ஏங்க, நான் வந்து 15 வருஷமா இந்த யூடியூப் இந்த ராஜயோகம் ப்ராக்டிஸ் பண்ணி 8 வருஷமா யூடியூப் ஸ்பேஸ் ஆரம்பத்தில் நம்ம வீடியோ போடும்போது விநாசம் எப்படி நடக்கும் அப்படின்னு ஃபர்ஸ்டே சொல்லியிருக்கோம். ரஷ்யாவுக்கு அமெரிக்கா சண்டை நடக்கும்னு சொல்லியிருக்கோம். அன்னைக்கு ரஷ்யாவுக்கு அமெரிக்காவுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது, சண்டை போடுற அளவுக்கு ஒண்ணுமே கிடையாது. இன்னைக்கு தான் யுக்ரைன் ரஷ்யா போர் நடக்குது, யுக்ரைனுக்கு அமெரிக்கா சப்போர்ட் பண்றாங்க. அது இன்னைக்கு இல்லை நாளைக்கு இவங்க ரெண்டு பேரும் அடிச்சுப்பாங்கன்னு நம்பிக்கை வர்றதே இப்போதான். ஆனால் நம்ம 8 வருஷமா வீடியோ போடுறோம், அப்போ சொல்லும் போது எந்த ஒரு காரண காரியமும் கிடையாது ரஷ்யாவும் அமெரிக்கா அடிச்சுக்கிற மாதிரி. ஆனால் இப்போ கண்ணு முன்னாடி நடக்குதே.
பரமாத்மா என்ன சொல்றாங்க, இவங்க ரெடி ஆகிட்டு இருக்காங்க, எதுக்கு? போட்டு தள்ளுறதுக்கு. ஏன் போர் நடக்கலை? நீங்க நானும் ரெடி ஆகணும். அதான் ஏன் இஸ்ரேல் பாலஸ்தீன் அடி அடி உழல, ஏன்னா நீங்களும் நானும் ரெடி ஆகாதனால. நம்ம ரெடின்னு வச்சுக்கோங்களேன், அங்கே ரெடி தான் அடிச்சு முடிச்சு போய் அவங்க எல்லா ஆயுதங்களும் வச்சிருக்காங்க, சும்மாலாம் வச்சுக்கல, போடுறதுக்கு தான் வச்சிருக்காங்க. ஸோ இன்னைக்கு விநாசம் ஆகாமல் இருக்கிறதுக்கு காரணம் ஒரு ராஜயோகி தயாராகாதது. நம்ம சத்தியுகத்திலும் திரேதாயுகத்துக்கு தேவையானவங்க ரெடி ஆகாதனால தான் விநாசம் ஆக மாட்டேங்குது. இது நான் சொல்ல, பரமாத்மா சொல்லியிருக்காரு. ஓகே, அதே வச்சுதான் இவங்களும் சொல்றாங்க. என்னன்னா, நான் ரெடி ஆகலையே, நான் 30 வருஷமா இருக்கேனே, எனக்கு வந்து இனி ஒரு 10-20 வருஷம் ஆகும் பொழுது நான் ரெடி ஆகிறதுக்கு, அதுவும் பத்துமான்னு தெரியலையே, இந்த லட்சத்தில் இருக்கும்போது நான் எப்படி விநாசத்தை பற்றி பேச முடியும், எப்படி நடக்கும்னு நினைக்கிறேன், நான் இத்தனை வருஷமா இருந்து என்னாலே பாஸ் ஆக முடியாது, இப்போ நேற்று வந்தவங்களாம் எப்படி பாஸ் ஆகும்? இந்த கேள்வி அவங்களுக்கு இருக்கிறதுனால தான் சொர்க்கம் வருமான்னு கேள்வி கேட்குறாங்க, ரொம்ப வருஷமா நாலேஜில் இருக்கிறவங்க கூட. ஓகேவா? என்னுடைய புரிதல் நான் சொல்கிறேன். இப்போ புருஷார்த்தம் வந்து நீங்கள் ஒரு 30% தான் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 100% நீங்கள் பண்ணலை. கடைசியில் நீங்கள் எப்படி தெரியுமா பண்ணுவீங்க? இப்போ நம்ம டைம் நிறைய இடத்துல வேஸ்ட் ஆகுது. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு மொபைல் ஃபோன் வந்து நோண்டினே இருப்பீங்க, கரெக்டாக? கடைசியில் என்ன ஆகிடும்? வீட்டில் கரண்ட் இருக்காது, நீங்கள் சோலார் போட்டிருக்க மாட்டீங்க. ஓகேவா? ஃபோனில் எவ்வளோ நேரம் சார்ஜ் இருக்கோ அது வரைக்கும் மொபைல் நோண்டிங்க. ஃபோனில் சார்ஜ் இல்லைன்னா ஃபோனை தூக்கி வச்சுருவீங்க, கரெக்டாக? இனிமேல் கரண்ட் வந்து சார்ஜ் பண்ணால் தான் உண்டு. ரெண்டாவது வந்தாலும் உங்கள் ஏரியாவில் இன்டர்நெட் ஃபெசிலிட்டி இருக்கணும், நெட்டு கனெக்ட் ஆனால் தான் ப்ரௌஸ் ஆகும் இல்லையா? அதுவும் இல்லை. அப்போது ஃபோனே நீங்கள் எடுக்க மாட்டீங்கன்னா என்ன பண்ணுவீங்க? முதல் முறையாக வீட்டில் இருக்கிறவங்ககிட்ட பேச ஆரம்பிப்பீங்க, கரெக்டாக? எவ்வளோ நேரம் தான் அவங்ககிட்ட பேசுவீங்க? அந்த பழக்கமே இல்லாதனால இப்போ நிறைய பேர் வீட்டில் யாரும் பெருசாக பேசிக்கிறதே கிடையாது. இவங்க ஃபோன் எடுத்துன்னு போயிடுவாங்க, அவங்க ஃபோன் எடுத்துன்னு போயிடுவாங்க. கொஞ்ச நேரம் பேசுவீங்களா? அதுக்கப்புறம் என்ன பண்ணுவீங்க? ரைட்டு பாபான்னு உட்காருவீங்க. அப்போது இது நாள் வரைக்கும் நீங்கள் வந்து 10 நிமிஷம் 20 நிமிஷம் யோகா பண்ணவங்க அன்னைக்கு அரை மணி நேரம் 1 மணி நேரம் ஜாஸ்தியாக பண்ண ஆரம்பிப்பீங்க. கட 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 கடன்னு உங்கள் கார்மிக அக்கௌண்ட்டை முடிப்பீங்க, விநாசம் ஆகும், பேக்கப். சரியா? ஸோ இந்த கேள்வி கேட்குறவங்க யாருன்னா இந்த நாலேஜ் மேலே நம்பிக்கை இல்லாதவர்கள். ஒன்றுமே பண்ண முடியாது. அதனால தான் நீங்கள் புரிஞ்சுக்கோங்க, சத்தியுகத்தில் முதல் நாளில் 9 லட்சம் பேர் இருக்காங்க, திரேதாயுகத்துக்கு கடைசியில் 33 கோடி பேர் இருக்காங்க. இந்த அறக்குறை நம்பிக்கை இருக்கவங்களாம் பின்னாடி தான் வராங்க. நல்ல நம்பிக்கை இருக்கவங்க, நம்பிக்கையோட இது பண்ணுறவங்க முன்னாடி இடத்துக்கு வராங்க. இதுதான் நம்மளுடைய புரிதல். வீடியோ பார்க்குற நீங்கள் சொல்ல வேண்டியது, நானும் ராஜயோகம் ப்ராக்டிஸ் பண்ணுறேன், ஆனால் எனக்கு ஒரு சந்தேகம் இருக்குது, முழு விநாசம் ஆகுமா? அங்கே இங்கே ஏதாவது ஆகுமே தவிர எதுவும் ஆகாது. நம்மளும் சொல்லலாம் முழு விநாசம் ஆகாது, 100% கிடையாது, பிரளயம் ஏற்படாது. பிரளயம்னா 100% டிஸ்ட்ரக்ஷன் ஏற்படவே ஏற்படாது. டெல்லியில் ஒரு 10லேருந்து 20 லட்சம் பேர் இருப்பாங்க, அங்கிருந்து சத்தியுக ஸ்தாபனை ஆகும். இதுதான் பரமாத்மா சொல்லியிருக்காரு. பாக்கி கண்டங்கள் தண்ணிக்குள்ளே போயிடும். இது கண்டிப்பாக நடக்கும், மாற்று கருத்தே கிடையாது. உங்கள் நம்பிக்கை என்ன, நீங்கள் என்ன நம்புறீங்கன்றதை கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. ஓகே, ஒரு கருத்து. 2 நாளுக்கு முன்னாடி நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம், இங்கேயே உதவாதவர் அங்கேயே உதவ போகிறாரா அப்படின்னு இறைவனை பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அது வந்து ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் இருக்கும் வீடியோவில். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்த விஷயம் என்னென்னா, அதுக்கு வந்த கமெண்ட்ஸ், எஸ்பெஷலி 2 கமெண்ட்.
ஒரு பேராகிராஃப் பேராகிராஃப் அளவில் எழுதியிருந்தாங்க. நம்ம 10 நிமிஷமாக 20 15 நிமிஷமாக வீடியோவில் பேசுனதுக்கு அந்த ஒரு பேராகிராஃப் போதும், சம்மரி மாதிரி எல்லாம் அதுக்குள்ளே வந்துடுச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஸோ நான் என்ன சொல்கிறேன்னா, சேவை பண்ணணும்னு நீங்கள் ஆசை இருக்குது, உங்களுக்கு ஒரு பிளாட்ஃபார்ம் கிடைக்கலையே, நம்ம ஒரு வீடியோ போடுறோம், அதில் கமெண்ட் செக்ஷனில் அந்த மாதிரி குவாலிட்டியாக ஒன்று போடுங்க. இப்போ பார்க்க வர்றவங்க அது வழியாக பார்த்து நாலேஜை புரிஞ்சுப்பாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இதை விட பெட்டராக எக்ஸ்பிளைன் பண்ண, நான் 15 நிமிஷமாக பேசுனது விட இது ரொம்ப ப்ரிசைஸாக இருந்தது, ரொம்ப பர்ஃபெக்டாக இருந்தது. ஸோ ரொம்ப நன்றி அந்த ரெண்டு ஆத்மாவுக்கு. டிஃப்ரெண்ட் பியூட்டிஃபுல்லாக ட்ரா பண்ணி போட்டிருந்தாங்க. ஸோ சேவ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இப்படியும் சேவ் பண்ணுங்கள். கமெண்ட் செக்ஷனில் கரெக்டாக அந்த நாலேஜ் பாயிண்ட்டாக அழகாக ப்ரெசென்ட் பண்ணுங்கள். இப்போ இவங்க பண்ணியிருக்க மாதிரி இதுவும் சேவை தான். ஓகே, இன்றைக்கி நம்ம டிஸ்கஸ் பண்ணதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. சொர்க்கம் வருமா? வந்தால் சொன்ன டைமில் நடக்குமா, இல்லை தள்ளி போகுமா? உங்கள் கருத்து என்ன அப்படின்றத நீங்கள் சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும். ஓகே, இன்றைக்கி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.